ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் சுவையான மணமான சிக்கன் லெக்ஸ் 65 எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கொஞ்சம் கூட மசாலா உதிராமல், எண்ணெய் குடிக்காமல், சாப்பிட்டதுக்கப்புறமும் நாக்கிலே டேஸ்ட் இருக்க மாதிரியான சிக்கன் லெக் 65 எப்படி செய்கிறது நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இன்றைக்கி 3 சிக்கன் லெக் பீஸ் எடுத்திருக்கோம். இந்த மாதிரி கீறு விட்டுக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் கூட வேணும்னா இன்னும் ஒரு 1/4 ஸ்பூன் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அரை எலுமிச்சம்பழம் புளிஞ்சு வச்சுருக்கோம், அதை இதோடு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் கார்ன் பவுட்ரு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்க்குறப்ப நல்லா டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம கீறி விட்டுருக்க இந்த கேப்ல எல்லாம் நல்லா மசாலாவை வச்சு நல்லா தடவி விடுங்க. நல்லா ஒரு 1/2 அன் ஹவர் ஆகட்டும். அப்போ தான் மசாலா ஊறி நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு 1/2 அன் ஹவர் ஆகட்டும், பார்க்கலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், மசாலா நல்லா ஊறி இருக்குது சிக்கனில். இதை அப்படியே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கலாம். பாருங்கள், சூடு ஆயிடுச்சு. ஸ்டவ்வை வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க. இப்போ அந்த லெக் பீஸை போட்டு எடுத்துடலாம். அடுப்பை ஆனில் வச்சிடாதீங்க. வெளிப்பக்கம் மட்டும்தான் வெந்திருக்கும், உள்ளார அப்படியே இருக்கும் வேகாமல். அதனால் அடுப்பை சிம்மிலே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அதே மாதிரி போட்ட உடனே இங்கிட்ட அங்கிட்ட பெரட்டி விடக்கூடாது. அந்த மாதிரி செஞ்சோன்னா மசாலா உதிர ஆரம்பிச்சிரும். பாருங்கள், இப்போ அப்படியே நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நல்லா எண்ணெயை வடித்து எடுத்துகிட்டு சிக்கன் லெக் பீஸை எடுத்துடலாம். இந்த மாதிரி எண்ணெயை நல்லா வடிச்சிருங்க. பாருங்கள், எண்ணெயில் ஒரு பிசுறு கூட இல்லை. அந்த மசாலாலாம் ஒன்று கூட உதிராமல் எண்ணெய் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி மற்ற 2 பீஸையும் போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி செய்கிறப்போ மசாலா கொஞ்சம் கூட உதிராமல் எண்ணெயும் நல்லா தெளிவாக இருக்கும். மசாலாவும் உதிராமல் லெக் பீஸ் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதையும் அதே மாதிரியே எடுத்துடலாம். ரெடி ஆயிடுச்சு, இதுவும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு சுவையான மணமான சிக்கன் லெக் 65 ரெடியாக இருக்குது. இதோட காம்பினேஷனுக்கு நம்ம கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், எலுமிச்சம்பழம் வச்சுருக்கோம். அது லைட்டாக அது மேலே புளிஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உடனே உங்களுக்கு வரும். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி.